ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
கோவில்களில் விளக்கு பூஜை செய்வதனால் என்ன நன்மை?
விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். பிரார்த்தனையினுடைய ஆதியே விளக்கு. வேதம் பாருங்க, அக்னி மேலே புரோகிதம்னு ஆரம்பிக்கிறது இருக்கு வேதம். அக்னி ஒளி, இருட்டை கண்டு ரொம்ப பயந்துருக்கான் மனுஷன். இருட்டில் 1008 துன்பங்களை அனுபவிச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க, வெளியில வெறும் இருட்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எது பாம்பு இருக்கா, மற்ற மிருகங்கள் இருக்கா, என்ன இருக்கு, எதுவுமே தெரியாது. இருட்டு எல்லோரையும் துன்புறுத்தும். அதனால ஒளியை கடவுள் என்று மனிதன் கருதினான். அதனாலதான் ஒளியாகிற வஸ்துவெல்லாம் சாமி கும்பிட்டான். எந்த வஸ்து ஒளிருதோ அதெல்லாம் சாமி கும்பிட்டான். என்னன்னு பாருங்க, சூரியன் ஒளிரக்கூடிய பொருள் சூரியனை சாமியாக வச்சான். சந்திரன் ஒளிரக்கூடிய பொருள் அதை சாமியாக வச்சான். நட்சத்திரம் ஒளிரக்கூடிய பொருள் அதை சாமியாக வச்சான். அந்த மாதிரி விளக்கு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப தொன்று தொட்டு வர்றது. சாஸ்திரங்களும் என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. தேவாரம் அந்த பாடல்களில் சொல்லப்படுற கருத்து, அவள்லாம் சுவாமியை நேரடியாக பாடி நேரடியாக இறைவனிடத்து அருளை பெற்று அடியவர்களுக்கு வழங்கியவர்கள், தான் அனுபவித்தவர்கள் இந்த தேவாரங்களை எல்லாம் பாடியவர்கள், திருமுறைகளை எல்லாம் பாடியவர்கள். அதுல ஒரு தேவாரம் சொல்றது, பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம். இந்த இடத்துல விளக்கும் சொல்றார், விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு. விதினா முறைப்படின்னு அர்த்தம், விதினா தலைவிதின்னு அர்த்தம். கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே அப்படின்னு சொன்னார். இந்த வாக்குல என்ன சொல்றார் அப்படின்னா, சாமி கும்பிடுறவா உங்களை மாதிரி நானும் சிவன் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு அந்த தேவார ஆசிரியை பார்த்து ஒரு சாதாரண பக்தன் கேட்டா அதுக்கு அவர் பதில் சொல்றார். விரும்பி, முதல்ல இறை அன்போட செய், விரும்பி நல் விளக்கு அப்படின்னு. அது விளக்குலேயே நல்ல விளக்கு கெட்ட விளக்குன்னு இருக்கா அப்படின்னு கேட்கலாம். அது ஏற்றக்கூடிய இடத்தை பொறுத்து பொருள் மாறுபடும். இறந்தார்க்கும் விளக்கு வைக்கின்ற வழக்கம் உண்டு, வாழ்ந்தார்க்கும் விளக்கு வைக்கின்ற வழக்கம் உண்டு. கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கை பிடிச்சின்னு பின்னாடி நிற்க சொல்லுவா, நாத்தனார் விளக்குன்னு பேரு. வாழ்ந்தார்க்கும் விளக்கு, இறந்தார்க்கும் விளக்கு. இறந்தார்க்கும் விளக்குன்னா இறந்து போய் சம்ஸ்காரம் பண்றான்னா அவள் தலைமாட்டில் ஒரு விளக்கு வச்சிருப்பா, அது ஆன்ம விளக்கு. அந்த விளக்குக்கும் இந்த விளக்குக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால விரும்பி நல் விளக்கு தூபம்னா இந்த நல் கோயிலில் ஏற்றக்கூடிய விளக்குக்கு சிறப்பு. அது ரெண்டுத்தையும் அதை விட இது உயர்ந்தது. இதை விட வாழற விளக்கை விட ஆன்ம விளக்கு சற்று தாழ்வானது, அதை விட சற்று தாழ்வானது அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று படி உத்தரம், ஒன்றுக்கு ஒன்று படி மேலே, அப்படி புரிஞ்சுக்கணும். ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவதுங்கிற மாதிரி ஒரு விளக்கு ஏற்றக்கூடிய இடத்தை பொறுத்து உயர்வை பெறுகிறது. அதனால சன்னதியில, சிவன் சன்னதியில போடுற விளக்குக்கு அவ்வளவு சிறப்பு சொல்றார். கோயில்களில் தேவதைகளுக்காக சமர்ப்பிக்கக்கூடிய விளக்குங்கிறது எல்லாத்த விட உயர்வானது. அதனாலதான் விரும்பி நல் விளக்கு தூபம். விரும்பி விளக்கு போடுறதுங்கிறது வேற, ஒரு அவசரத்துக்கு விளக்கு வச்சுக்கிறதுங்கிறது வேற. ஒரு இருட்டா இருக்கு, நம்ம ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு டார்ச்சை கையில வச்சுக்கணும். அந்த விளக்கின் ஒளியிலே நாம் நடந்து செல்ல முற்படுகிறோம். அந்த மாதிரி இல்லாம அது தேவையின் காரணமாக அந்த விளக்கு கையில வச்சிருக்கோம். இது அப்படி இல்லை, விரும்பி நல் விளக்கு தூபம்னு சொல்றாரு. விரும்பின இறையன்பிற்காக அன்பினாலே போடப்படுகிற விளக்கு, உன் அருளை விரும்பி யாசித்து போடப்படுகிற விளக்கு விளக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால விளக்கு போட்டே 6 அடியவர்களுக்கு மேல மோட்சத்துக்கு போயிருக்காரு. ஒருத்தர் தண்ணீராலேயே விளக்கு எரிச்சிருக்காரு. ஒருத்தர்கிட்ட போய் என்ன கேட்கிறாரு, என்ன இல்லை உங்க சாமிக்கு நெத்தி கண்ணு இருக்கே, அதுவே நெத்தி கண்ணு இருக்கு, நீ என்ன விளக்கு போட்டு கழிக்க போற அப்படின்னு யாரோ பரியாசம் பண்ணியிருக்கா இயல்பா. அந்த பரியாசம் மனசுல தாங்காம சுவாமி கிட்ட போய் வருத்தப்பட்டிருக்கார். அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி விளக்கு போடுறா, அது எரியும் இருக்கார். அதை மாதிரி தண்ணீரால விளக்கு எரிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு தூண்டி விட்டதுனால ஒரு எலி, சிவன் கோயிலில் ஒரு விளக்கு இருந்திருக்கு, அது சிவன் ராத்திரி எண்ணிக்கையா இருந்திருக்கு. ஒரு எலி அந்த திரியை தூண்டி இருக்கு. அந்த எண்ணெய் வாடை அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது டக்குன்னு அது மூக்கை சுட்டுன்றது. அதை சுட்டதுனால அந்த ஒளி பிரகாசம் அதிகப்படுத்திட்டு அந்த மெதுவாக இருந்த விளக்கை கொஞ்சம் தூண்டி விட்டுருது. அப்படி தூண்டதுனால அது அடுத்த பிறவியில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்ததுன்னா. அப்போ விளக்கு எவ்வளோ பெரிய வசதி பாருங்க. விளக்கு வழிபாடு என்பது என்னன்னா, ஒரு வீட்டுக்குள்ளேயே நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் விளக்கு தான் வச்சுருப்பா. அந்த விளக்குல தான் குலதெய்வ வழிபாடு. வீட்டுக்குள்ளே ஒரு விளக்கு வந்துட்டா அந்த விளக்குல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவாள்.
அப்போ குலதெய்வத்துக்கு வடிவம் எதுன்னா விளக்கு. அதனால குல விளக்குன்னு சொல்லுவாள். குலத்திற்கு விளக்கமாக செய்வது, குலத்தை விளங்கச் செய்வது எதுவோ அதற்கு விளக்குன்னு பேர். விளக்குல பல வகையெல்லாம் வேற வச்சிருக்கா. 5 முகம் விளக்கு, மெய், வாய், கண், மூக்கு, செவி. கேரளா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக விளக்கு, அதுல முகம் இருக்காது, 5 முகம் இருக்காது, வட்டமா இருக்கும். அது மனம், மனதை சார்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு முன்னாடி 3ஆ வச்சிருப்பா, மனம், புத்தி, சித்தம், அந்த தத்துவத்துக்காக சொல்லக்கூடிய விளக்கு. விளக்கினாலே அறிவை விளக்கி இருக்கிறார்கள், விளக்கினாலே தேவதையை விளக்கி இருக்கிறார்கள். பொதுவா விளக்குன்னு ஒண்ணு ஏத்தினா அதுல தேவதை வாசம் பண்ணுன்னு சொல்லுவா. ஒளியில, நெருப்புல இருக்கக்கூடிய தேவதை. சமஸ்த தேவதையும் நெருப்புல சாமான்யமா பொதுவுல இருக்கும். சில தேவதை தண்ணியில இருக்கு, சில தேவதை ஆகாசத்துல இருக்கு, சில தேவதை இடியில இருக்கு, சில தேவதை மின்னல்ல இருக்கு, சில தேவதை பூமியில இருக்கு. அந்த மாதிரி தேவதைக்கு வசிப்பிடங்கள் வெவ்வேறு விதமா சொன்னாலும் அனைத்து தேவதைகளும் விளக்குல தங்கும், அதாவது தீபத்துல தங்கும். அதனால விளக்கு வழிபாடு என்பது இறைவனை நேரடியாக நாம் பற்றுவதற்கு உண்டான, அவன் அருளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு உண்டான மிகச்சிறந்த சாதனமாக சொல்லப்படுகிறது. அதுவும் வீடுகளில் தூபம், அதுக்கப்புறம் விளக்கு. அந்த விளக்கு மிகச்சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், ரொம்ப அழகாக சொல்லுவார். எந்த குறையும் சொல்லி சுவாமிகிட்ட விளக்கேற்றுறோமோ அந்த குறை அவளுக்கு அந்த தேவதையினுடைய அனுகிரகத்தினால் நீங்கிடும். குறை நீக்குவது விளக்கு, ஞானத்தை தருவது விளக்கு, ஞான விளக்கு. நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்ப்பது விளக்கு. அப்படிப்பட்ட விளக்கை ஆலயத்திலே இட்டு, அதே மாதிரி விளக்குல பல வகை இருக்கு. மோட்ச விளக்குங்கிறான், இறந்தவனுக்கு அப்புறமா மோட்ச விளக்குன்னு ஏத்துறா. ஆன்மாவிற்கு நலன் செய்வது, உடலுக்கு நலன் செய்வது குல விளக்கு, உள்ளத்திற்கு நலம் செய்வது ஞான விளக்கு. இல்லக விளக்குது இருள் கெடுப்பது நல்லக விளக்குதுன்னு திருமுறை மிக அழகாக பேசும். அதனால விளக்குங்கிறது எல்லா விதமான பூசணைகளையும் நேரிலே தருகிற பலனை தரவல்லது. ஒரு தேவதையுடைய அனுகிரகத்தை நேரடியாக பார்க்குற மாதிரி, ஒருத்தரை ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கும் வீடியோ காலில் பேசுகிறதுக்கும் நேரடியாக அவரை பார்த்து நாம் சந்தித்து பேசுகிறதுக்கும் உண்டான வித்தியாசம் இந்த விளக்கில் இருக்குது. நேரடியாக பார்க்குற மாதிரி அவ்வளோ சிறப்பான விளக்கு நாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து நேரிலே அவன் அருளை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.